இன்னைக்கு சர்வதேச அளவுல பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, ட்ரம்ப் இந்தியா மீது திணித்திருக்கிற இந்த இறக்குமதி வரி உயர்வு தாங்க. இந்த இறக்குமதி வரி உயர்வு 25% இன்னைக்கு 50% உயர்த்தப்பட்டிருக்கு. இதனால இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இந்தியா எப்படிப்பட்ட சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், உலக நாடுகள் இந்த போல சூழ்நிலைகளை என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க, இந்த டியூட்டி ஸ்ட்ரக்சர் எப்படி இந்த உலக நாடுகள்ல அமல்படுத்தப்பட்டிருக்கு, இது போன்ற காரியங்களை இந்த டீட்டெயில்டா இந்த வீடியோக்குள்ள பார்ப்போம். Welcome to the Biz Partners. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் டியூட்டி ஸ்ட்ரக்சர்ங்கிறது ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்துல மன்னர் காலத்துல இருந்தே இது அமல்படுத்தப்பட்டதை நாம பாக்குறோம். மன்னர்கள் ஆட்சி காலத்துல இருந்து இந்த வரி விதிப்பு முறைங்கிறது அமல்படுத்தப்பட்டது, இது செயல்முறைப்படுத்தப்பட்டது. இதன் மூலமா மன்னர்கள் அநேக வருமானங்களை நாட்டிற்காக ஈட்ட முடிந்தது. அதனால இந்த வரிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் ஆகி கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக சுமேரியர் பாபிலோனர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்துல அப்படியே வரி அந்த டாக்ஸை வந்து அப்படியே ஆர்கனைஸ் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் ஆகுது. அதை இந்த கடல் கடந்து நதி கடந்து வர்ற வர்த்தகம் செய்கிற வர்த்தகர்களுக்கு ஒரு நுழைவு கட்டணம் மாதிரி ஒரு டாக்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இந்த வரியானது அப்படியே ஒரு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சுங்கம் வரியாக, தரை இந்த கடல் வழியாக வந்து வர்த்தகம் செய்கிற வர்த்தகர்களுக்கு வரியாக இது நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒழுங்கு செய்யப்படுகிறது. கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு வந்த இந்த வரியானது ஒரு அமைப்பு உலக சர்வதேச நாடுகள் எல்லாமே சேர்ந்து WTO என்கிற வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. இந்த அமைப்பானது இந்த டியூட்டி ஸ்ட்ரக்சரை ஒரு ஒழுங்காகவும் ஒரு ஒருங்கிணைத்தும் அனைத்து நாடுகளுக்கும் ஒரு விதிமுறைகளோடு இது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல இந்த வரிகளை பற்றிய ஒரு சட்டம், ஒரு ஒழுங்குமுறை, பல நாடுகளுக்கு உண்டான ஒரு ஒப்பந்தங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு முறைப்படுத்துவதற்காக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த வரியில ஏதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் இத நம்ம முறையாக சரியாக இந்த ஆர்கனைசேஷன் மூலியமா அணுகி புகார் செய்வது இதனுடைய நடைமுறையாகவும் வழக்கமாகவும் இருக்கிறது. சரி, இப்ப நம்ம ட்ரம்போட இந்த டேரிஃப் விஷயத்துக்கு வருவோம். இவர் எதுக்காக இந்தியாவுக்கு வரி விதிக்கணும், இந்தியா மேல இவருக்கு என்ன கோபம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு அதிகப்படியான எரிபொருள் தேவை. தற்சார்பு பொருளாதாரத்தை நம்பி இருக்கிற இந்தியாவுக்கு எரிபொருள் தேவை அதிகமா இருக்கு. பட் அதுக்குண்டான சோர்சஸ் ரொம்ப கம்மியாவே இருக்கு. 80% ஆஃப் ஆயில, கச்சா எண்ணெயை நம்ம இம்போர்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளுடைய நாட்டின் செலவுக்கு அது பொருந்தும். ஸோ நம்ம அதிகமா இம்போர்ட் பண்ற ஒரு ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அது கச்சா எண்ணெய். இப்போ அரபிய சவுதி நாடுகள், UAE கண்ட்ரிஸ்ல இருந்து நம்ம கச்சா எண்ணெயை வாங்கிட்டு இருந்தோம். இந்த நிலையில 2022 ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா தன்னுடைய எண்ணெய் விலையை நல்ல டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது ஏற்கனவே சோர்ஸ் இல்லாம இருந்த இம்போர்ட் ஆயில மட்டுமே அதிகமா நம்பி இருந்த நமக்கு, அதாவது இந்தியாவுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமா இருந்தது. சோ நம்மளுடைய பர்ச்சேஸ், ஆயில் பர்ச்சேஸ் எல்லாமே ரஷ்யாவை நோக்கி நகர்த்தணும். இப்போ ரஷ்யாவுக்கும் நமக்கும் அதிகப்படியான இம்போர்ட்ஸ் இருக்கு, ஆயில் அதிகமா அவங்ககிட்ட வாங்கிட்டு இருந்தோம். இந்த நட்பு உறவு இவர்களுக்கு, அதாவது அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு பிடிக்காத காரணத்தினால, அவர் நம்மளுடைய ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் உண்டான நட்பு பிடிக்காதனால அவர் இந்த வரி உயர்த்தியதை நாம் சமீபமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்ப நீங்க கேட்பீங்க, அதிபர் ட்ரம்ப் சொல்றது கரெக்ட் தானே, அவங்களுடைய சண்டை போட்ட நாட்டு கூட நம்ம வர்த்தகம் பண்றது அவருக்கு பிடிக்கலன்னு நீங்க நினைக்கலாம். இல்லைங்க, நம்ம மட்டுமே அவங்களோட வர்த்தகம் பண்ணல. அமெரிக்காவும் ரஷ்யாட்ட இருந்து ஒரு சில பொருட்களை, ரசாயன பொருட்களை இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்கன்னு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டு இருக்குங்க. சரி, இந்த வரி விதிப்புனால இந்தியாவுக்கு என்னென்ன சேலஞ்சான சூழ்நிலை வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே பையரோட அக்ரிமெண்ட் போட்டு நம்ம கன்சைன்மெண்ட் ரெடியா வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் இருக்கிற பையர்கிட்ட நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு பிரைஸ் கன்ஃபர்மேஷன் வாங்கி கூட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி, உதாரணத்துக்கு ஒரு டிஷர்ட்டோ அவங்க கொடுத்த ஆர்டர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்போம். இப்ப ரெடியா இருக்கிற ஷிப்மெண்ட்டுக்கும் சேர்த்து இது அப்ளிகபிள் ஆகுது அப்படின்றதுனால அங்க இருக்கிற பையர்ஸ் ரொம்பவே குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அப்ப இதோட பிரைஸ் வந்து அப்படியே அப்படியே டபுள் ஆக சான்சஸ் இருக்கு. அதாவது $1 நீங்க பிரைஸ் கன்ஃபார்ம் பண்ணிருந்தீங்கன்னா அது அமெரிக்காவுக்கு போய் சேர்றதுக்கு $1.50 பிக்ஸ் பண்ணப்படுது. அப்ப இது வந்து பர்ச்சேஸ் பண்ற அந்த பையர்ஸ்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செலவினமா அவங்க கருதுறதுனால இவங்க இந்த ஆர்டர்ஸை எடுக்கிறதுல டிலே பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆர்டர் எடுக்கும் போதே கரெக்டான அக்ரிமெண்ட் எல்சி டேர்ம்ஸ் மூலியமா வந்த ஒரு சில எக்ஸ்போர்ட்டர்ஸ் அதை அவாய்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இவ்வளவு டியூட்டி செலவு பண்ணி பையர்ஸ் ஆர்டரை பிளேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப யோசிக்கிறதுனால மற்ற கண்ட்ரிஸை நோக்கி அவர்களுடைய ஆர்டர் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது கண்டிப்பா நிச்சயமா நம்மளுடைய ஏற்றுமதி பொருளாதாரத்துல ஏற்றுமதி டேர்ன் ஓவரை இது பாதிக்கும்ன்றதுல எந்த வித மாற்றமும் இல்லை. மூணாவதா பார்த்தோம்னா, ஒருவேளை அவங்களுக்கு நம்மளுடைய ஒர்க்மேன்ஷிப் பிடிச்சிருந்தது, நம்மளுடைய குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம கிட்ட இருந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்கனாலும் அவங்க நம்மளுடைய ப்ராடக்டோட பிரைஸை இதை காரணம் காட்டி குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது எப்படி இருந்தாலும் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இது ஒரு டிசப்பாயின்மெண்ட்ங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம், அப்கமிங் இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத உங்களுக்கு தொடர்ந்து சொல்ல போறேன். இந்த டேரிஃப் பிரச்சனையை நம்ம மட்டும் தான் ஃபேஸ் பண்ணிருக்கோமா? கண்டிப்பா அப்படி இல்லைங்க. சைனாவும் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இதே போல இஷ்யூஸ் அவங்க ஹேண்டில் பண்ணாங்க. அந்த சமயத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ற ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டான பிரைஸ, டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க, அந்த வரியை உயர்த்தினாங்க. ரெண்டாவது, மேட் இன் சைனா அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்து அவங்க உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துறதுல ரொம்ப கவனம் செலுத்தினாங்க. இருந்தாலும் அவங்களுடைய எக்ஸ்போர்ட் கூட்ஸுக்கு உண்டான விலை குறைய ஆரம்பிச்சது. அவங்களும் WTOல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்க, புகார் அளிச்சு சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. சரி, சைனா இருக்கட்டுங்க, இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ற எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, இதுல இருந்து வேற என்ன எனக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஆர்டர்ஸை மற்ற கண்ட்ரீஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எஃப்டிஏ பாலிசி மூலியமா, அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பாலிசி மூலியமா மற்ற கண்ட்ரிஸ்க்கு 0% டியூட்டி டாரிஃபை சைன் பண்ணியிருக்காரு. இது மூலியமா பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நாட்டுல வர்த்தகம் செய்கிறதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இதுல ஒரு டிராபேக் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் யூகேக்கும் இருக்கிற குவான்டிட்டியை விட இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் இருக்கிற ஆர்டர் குவான்டிட்டி அதிகம். ஏன்னா யூகேல தோராயமா ஒரு 5000 ஆர்டர் வருது அப்படின்னா நம்ம யூஎஸ்ல இருந்து அது 40,000 50,000 குவான்டிட்டியா வரக்கூடிய சூழ்நிலை இது நமக்கு ஒரு பெரிய டிஃபரன்ஸை காமிக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த FTA policy India UK, India UAE போன்ற கண்ட்ரிஸ்க்கு நம்ம பிரதமர் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்குண்டான அப்டேட்ஸை நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோல சொல்ல இருக்கிறேன். ஸோ இந்த எஃப்டிஏ பாலிசியை எப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது, செப்பா செட்டா சர்டிபிகேட்ஸை நீங்க எப்படி யூஸ் பண்றது, இது எப்படி முறையா உங்களுடைய வர்த்தகத்துல கொண்டு வர்றது அப்படிங்கிற அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இன்டர்நேஷனல் பிசினஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you.